ஜனநாயக நாட்டில் யாரும் புதிய கட்சியை தொடங்கலாம் என்று விஜயின் அரசியல் பயணம் குறித்து மத்திய அமைச்சர் அமித்ஷா கருத்து தெரிவித்துள்ளார். மேலும் தேர்தல் அறிக்கையை தாங்கள் இன்னும் இறுதி செய்யவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ரேவதி இணைப்பில் காத்திருக்கிறார். ரேவதி, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்திருக்கக்கூடிய முழுமையான இந்த கருத்துக்கள் என்ன? குறிப்பாக அதிமுகவுக்காக கூட்டணி கதவுகள் திறந்தே இருப்பதாக தெரிவித்திருக்கிறார். விஜயின் அரசியல் பயணம் குறித்து பேசியிருக்கிறார். தேர்தல் அறிக்கை தொடர்பாகவும் பேசியிருக்கிறார். அவர் தெரிவித்த முழுமையான விவரங்கள்.
வணக்கம் சரவணன். இது நாடாளுமன்ற மக்களவை தேர்தல் விரைவில் நெருங்க இருக்கக்கூடிய நிலையில் அனைத்து கட்சிகளும், குறிப்பாக பிரதான கட்சிகளாக இருக்கக்கூடிய திமுக, அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக என அனைத்து கட்சிகளுமே தேர்தலுக்கான பணிகளில் ஈடுபட்டிருக்கக்கூடிய நிலையில் பல்வேறு கட்சிகளும் தங்களுக்கான வியூகங்களையும் அதற்காக அணிகள் அமைத்து செயல்பாடுகளிலும் ஈடுபட்டு வருகின்றன. அந்த வகையில் பாஜகவை பொறுத்தவரை தமிழகத்தில் எந்த மாதிரியான தொகுதிகளை ஏற்படுத்தலாம், யாரெல்லாம் கூட்டணி அமைக்கலாம் என்பது குறித்தும் செயல்பட்டு வருகிறது. அந்த வகையில் தற்பொழுது நாளிதழ் ஒன்றுக்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேட்டி ஒன்றை அளித்திருக்கிறார். அதில் நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரக்கூடிய நிலையில் அரசியல் கட்சிகள் கூட்டணி மற்றும் தொகுதி பங்கீடு பணிகளில் தீவிரம் காட்டி பாஜக வரக்கூடிய நிலையில் மத்தியில் ஆளும் இந்த பாஜக யாருடன் கூட்டணி அமைக்கும் என்ற ஒரு கேள்வியும் இருந்து வந்தது. குறிப்பாக கடந்த மக்களவைத் தேர்தலை பொறுத்தவரை பாஜக அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றிருந்தது. அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகள் இணைந்து ஒரு கூட்டணியாக அமைத்து தேர்தலை களம் கண்டன. தற்பொழுது அதிமுக பொறுத்தவரை பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று தெளிவாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மட்டுமின்றி அதன் முக்கிய தலைவர்களும் தொடர்ந்து தெரிவித்து வரக்கூடிய நிலையில் தனித்து, அதாவது பாஜகவுடன் கூட்டணி இல்லாத ஒரு கூட்டணியுடன் தான் தேர்தலை சந்திக்க இருக்கிறதாக அதிமுக தரப்பில் தெரிவிக்கப்பட்டு வருகிறது. ஆனால் பாஜக தரப்பில் எந்தவித அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் கூட்டணி இல்லை என்பது தொடர்பாக இன்னும் கொடுக்கப்படவில்லை. இதற்கிடையே இந்த பேட்டி ஒன்றையும் அவர் அளித்திருக்கிறார். குறிப்பாக பல்வேறு கேள்விகள் அவரிடம் கேட்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இந்த கூட்டணி குறித்த கேள்விக்கு தமிழகத்தில் அனைத்து கட்சிகளுக்குமே கூட்டணிக்கான கதவுகள் திறந்தே இருக்கும் என்று தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமின்றி சமீபத்தில் புதிதாக கட்சி தொடங்கி இருக்கக்கூடிய நடிகர் விஜய், அதாவது தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரில் கட்சி ஒன்றை தொடங்கியிருக்கிறார். இது குறித்து பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் தங்களது கருத்துக்களை தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் இவரிடம் கேட்ட பொழுது இந்த கருத்துக்களையும் அவர் தெரிவித்திருக்கிறார். யார் வேண்டுமானாலும் கட்சி தொடங்கினால், ஆனால் தமிழக மக்களுக்கான அந்த ஓட்டானது எந்த கட்சிக்கு வரும் என்பதை அவர்கள் தான் முடிவு செய்ய வேண்டும் என்றும் கூட அவர் பதிலளித்திருக்கிறார். இந்த வகையில் அதிமுகவுக்கும் கூட அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க பாஜக இன்னும் விருப்பத்துடன் இருக்கிறது என்பது போன்ற பதில்தான் இதில் கிடைத்திருக்கிறது. குறிப்பாக கூட்டணிக்கான அனைத்து கட்சிகளுக்குமான கதவுகள் திறந்திருப்பதாக தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் அதிமுகவுடன் அதிகாரப்பூர்வமாக கூட்டணி இல்லை என்றும் பாஜக இதுவரை தெரிவிக்கவில்லை. அதனால் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்தே இந்த தேர்தலை சந்திப்பதற்காக அவர்கள் எதிர்பார்த்திருப்பதாகவும் இதன் மூலம் தெரிய வருகிறது. குறிப்பாக பாமக, தேமுதிக போன்ற மற்ற கூட்டணி கட்சிகளுடனும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு அதில் தொகுதி பங்கீடு குறித்து பல்வேறு விஷயங்களும் பேசப்பட்டு வரக்கூடியதாக தகவல்கள் வெளிவரக்கூடிய நிலையில் அதிமுகவுடன் மீண்டும் கூட்டணி அமைத்து, அதாவது கடந்த தேர்தல் 2019 நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலை போலவே இந்த தேர்தலிலுமே அதிமுகவுடன் இணைந்து ஒரு பலமான கூட்டணியை அமைத்து தேர்தலை சந்திக்க வேண்டும் என்ற விருப்பத்தில் பாஜக இருப்பதாக இதன் மூலம் தெளிவாக தெரிகிறது. குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை திராவிட கட்சிகள், திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு எதிராக ஒரு வலுவான கூட்டணியாக எதிர்த்து போட்டியிட வேண்டும் என்றால் பாஜக, அதிமுக போன்ற கட்சிகள் இணைந்து போட்டியிட்டால்தான் அது ஒரு நல்ல எதிரான கூட்டணியாக இருக்கும் என்பதற்கு நல்ல போட்டியாக இருக்கும் என்ற பல்வேறு தரப்பில் கருத்துக்கள் தொடர்ந்து வெளிவந்திருக்கக்கூடிய நிலையில் இது போன்ற, அதாவது உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்திருக்கக்கூடிய இந்த கருத்து மூலம் அதிமுகவுடன் பாஜக கூட்டணி அமைத்து இந்த தேர்தலை சந்திக்க விருப்பத்துடன் இருக்கிறதா, அவர்களுடன் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கிறதா என்பது குறித்த கேள்வியும் எழுகிறது. குறிப்பாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் அதன் மூத்த தலைவர்கள், முன்னாள் அமைச்சர்களுடைய கருத்துக்களை பொறுத்தவரை இந்த நிலையிலும் கூட, அதாவது சமீபத்தில் இந்த கூட்டணியிலிருந்து வெளிவந்ததிலிருந்து பாஜகவுடன் இனி எந்த கூட்டணியும் இல்லை, அந்த கூட்டணி முடிந்துவிட்டது என்றுதான் தொடர்ச்சியாக தெரிவித்து வருகின்றனர். பாஜக அல்லாத கூட்டணியுடன் நாங்கள் தேர்தலை களம் காண்போம் என்று சமீபத்தில் கூட அளிக்கக்கூடிய பேட்டிகளிலும் கூட அவர்கள் தெரிவிப்பதை இதுவாக தான் இருந்து வருகிறது. ஆனால் அதிமுகவில் முன்பு இணைந்திருந்தக்கூடிய முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் உள்ளிட்டோரும்
தங்களது விரிவான தகவல்களுக்கு நன்றி ரேவதி.